நானும் கேச்சமாட துணையா இந்த நான் குளியங்கு கொடுப்போண்ட ஒரு சரிய வீடியோ மாடிட்டு எல்லாருக்கும் காட்டுறதுக்கு இஷ்டப்படுவீங்க குளியங்கு கொடுப்போம் செங்கிட நாட்டு பண்ணி கீழேக்கு முன்னாட கப்புக்காரனு மாரியோடும் நாங்க எல்லாரும் சாய் தைக்கொண்டு எத்து கடிச்சு பித்து போல ஆளு காலு எல்லாரும் சாய் தைக்கொண்டு எண்ணித்து நாங்க குழியங்கு ஒரு கோழி நரிச்சிட்டு நாங்க தட்ட தடை மாடுவோம் நாங்க உக்கத்துல சுவாமின துதிப்போஞ்சி நங்க அல்ல போப்பா அது ஒன்று பால்மரத்திரடிலு கல்லு ஸ்தாபனை ஆயித்திப்பா அங்க கோழின அரித்து சுடுகொரை கத்தித்து பூஜை மாவக்க பிரார்த்தனை மாசாத திந்து நங்க மனைக்கு பொறுவோ காலு கொம்மத்தை குழியங்க கொடுத்து எல்லாரும் காப்பாடு அந்த நங்க ஓடியோவ சாடில் கலோரு ஒர்க்கு காரணெப்பக்க குழியங்கு ரடைபெப்பந்த பதத்தியூ உண்டு ஆசீர்வாதம் உண்டு எல்லா காரிய கலாப்பா எல்லாரும் இங்கு பூஜை போன்ட்டுள்ள சாமக்ரின்னு காட்டி தப்பி இது பாழ இலை இது பாழை திண்டு இது குருதி நீர் இதண்ணா பின்னா மஞ்ச பொடி இட்டித்து

இது பொல்ச்சா இது அகர்பத்தி இது மஞ்ச பொடி இது அக்கிப்பொடி இதுலக்கு இட்டண்டு குங்குமா இது அக்கி தேவக்கிடோக்கு இதெல்லாம் சாமகிரினு நீங்க காட்டி தந்தே இக்க நம்ம குளியம் கொடுப்போ போப்பா அதுங்க போக்கான பாரி ಇಕ್ಕ ನಂಗ ಪೂಜೆ ಸಾಮಾನ್ ಕೊಡತ್ರ ಅಡಿಲಿ ಬೆಚ್ಚಿದ್ದ ಪೂಜೆ ಮಾಡಿದ್ದ ದೇವ ಅಕ್ಕಿ ಇಟ್ಟಿದ್ ನಂಗ್ ನಾನು ತಾತ ಪಪ್ಪ ಪೋಪ ಬಾರಿ ಪೊಕ್ಕನ ನಾನ ಕಾಂಗುಂಡು ನಿನ್ನ ಬುದ್ಧ ಬೋಡುಂಡು ಎಲ್ಲಿ ತೋಡು ದೇವಾ ಎಲ್ಲಿ എല്ലി തേടി സ്വാമി എല്ലീ നീന് നാന്ന് കാങ്കൊണ്ടു നിന്ന ബുദ്ധ പോടുണ്ടൂ എല്ലി തേടു ദേവായീ നീന് എല്ലി തേടി സ്വാമി

എല്ലാ കൊണ്ട് നിന്ന ബുദ്ധ പോല്ലി തേടു ദേവായീൻ എല്ലി തടു സ്വാമി എല്ലിനീന

ಕೇರಿ ಕಡಗನ ಭೂಮಿ ಕಡಗನ ಮಣ್ಣು ಕಡಗನ ಈ ನಂದ್ರ ಮಾತಾ ಈ ಚಾಮುಂಡೇಶ್ವರಿಗೂ ಗುರುಗುಸ್ವಾಮಿಗೂ ಆ ಗಣಪತಿಗೂ ಕೊಡ್ತಂಥ ಪೂಜೆನ ಇಂದು ನಾನು ಕೊಡ್ತೀವಿ ಕೊಡ್ತಂಥ ಇದು ಪೂಜೆನೂ ಸಮಯ ಅರಿಯ ತೀರೇತು ತಪ್ಪು ಉಪ್ಪು ಮಾಡೋದು ಎಲ್ಲ ಈ ಕೇರಿ ಪ್ರತಿಯೊಬ್ಬನು ಅಂತ ಸಂಸಾರಕ್ಕೂ மக்கவரி மா வர அகவலை எத்துக்கு கோழி பண்ணி நாய் கு கூட நல்லது மாதிரி வாரண்டடி ஒரே ஒரு தொந்தரத்தை சாப்பாட்டு விஷயங்கள் நாங்கள் எல்லாருமே எல்லாருக்கும் நல்லது மாதிரி காப்பாடி ஃபோன் என்று சாத்திய மாதிரி கற்று நாங்கள் இங்கே நாங்கள் தெரிவோம் வாரண்டடி ஒரு சந்திரா அல்ல எல்லி தேடு தேவா எல்லி நீன் எல்லி தேடு சுவாமி எல்லி நீன் நானு காங்கொண்டு நின்னா புத்த போடுமா எள்ளி కమెంట్ పిన్న సబ్స్క్రైబ్ పిన్న ఇన్ని కండవళు బెల్ ఐకన్న ప్రెస్ అక్క ఇంకా ఫ్యూచర్ర వీడిోసర నోటిఫికేషన్స్ ఇట్వా ధన్యవాదేండు